Hello friends, welcome back to our channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரேன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற ஜிகே கொஸ்டின் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கான ஜிகே கொஸ்டின், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிந்து எழுதுக. கோல்டு பிஸ்கட். ஆப்ஷன் ஏ வைரக்கட்டி, ஆப்ஷன் பி அலுமினிய கட்டி, ஆப்ஷன் சி தங்க கட்டி, ஆப்ஷன் டி தாமிர கட்டி. கோல்டு பிஸ்கட் என்பதன் தமிழ் சொல் விடை தங்க கட்டி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிந்து பொருத்துக. Vowel, consonant, homography, monolingual. ஒன்று மெய்யெழுத்து, ரெண்டு ஒரு மொழி, ரெண்டு உயிரெழுத்து, நாலு ஒப்பெழுத்து. விடை ஆப்ஷன் டி மூணு ஒன்று நாலு ரெண்டு. நந்தலை உலகம் வளையை நெமியோடு வலம்புரி வலம்பொரித்த மாதகு தடக்கை என வரும் முல்லைப்பாட்டில் இடம்பெற்றுள்ள நந்த நனந்தலை உலகம் என்பதன் எதிர்ச்சொல்லு எழுதுக. ஆப்ஷன் ஏ அகன்ற உலகம், ஆப்ஷன் பி மேலான உலகம், ஆப்ஷன் சி சிறிய உலகம், ஆப்ஷன் டி கீழான உலகம். விடை சிறிய உலகம். எடுப்பு என்பதன் எதிர்ச்சொல் தருக. ஆப்ஷன் ஏ தொடங்குதல், ஆப்ஷன் பி முடித்தல், ஆப்ஷன் சி நிற்றல், ஆப்ஷன் டி ஏற்றல். எடுப்பு என்பதன் எதிர்ச்சொல் தருக. இந்த கொஸ்டினுக்கான விடை முடித்தல். எடுத்தல் எடுப்பு என்பதன் தண்டலிற்பதம் இச்சொல்லின் சரியாக பிரித்தெழுதும் முறையை எழுதுக. ஆப்ஷன் ஏ தன் ப்ளஸ் அரி அரி ப்ளஸ் பதம், ஆப்ஷன் பி தன்மை ப்ளஸ் தயிர் ப்ளஸ் பதம், ஆப்ஷன் சி தன்மை ப்ளஸ் தளிர் தளிர் ப்ளஸ் பதம், ஆப்ஷன் டி தண்டலிர் ப்ளஸ் பதம். தண்டலிற்பதம் இச்சொல்லின் சரியாக பிரித்தெழுதும் முறையை தேர்வு செய்க. விடை தன்மை ப்ளஸ் தயிர் ப்ளஸ் பதம். கலம்பகம் இச்சொல்லை பிரித்து எழுதுக. ஆப்ஷன் ஏ களம் ப்ளஸ் அகம், ஆப்ஷன் பி களம் ப்ளஸ் பகம், ஆப்ஷன் சி கலம்பு ப்ளஸ் அகம், ஆப்ஷன் டி கல் ப்ளஸ் அகம். கலம்பகம் இச்சொல்லை பிரித்து எழுதுக.
விடை களம் பிளஸ் பகம். பீலி சூட்டிய சூட்டிய பிறங்கு நிலை நடுங்கல் என்று குறிப்பிடும் நூல் எது? Option A Kalithogai, option B Paripadal, option C Akananuru, option D Purananuru. பிலி சூட்டிய பிறங்கு நிலை நடுங்கல் என்று குறிப்பிடும் நூல் எது? விடை அகநானூறு. அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? ஆப்ஷன் ஏ நெடு Nedunthogai, option B Thirukkural, option C Muthollayiram, option D Kambaramayanam. அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது? விடை திருக்குறள். சரியான பதிலை தேர்வு செய்க. சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி என அழைக்கப்படுபவர் யார்? விட்டுச்சுனு சித்தர் என்பவரின் வளர்ப்பு மகளே ஆண்டாள். திருப்பாவைக்கு ஆண்டாள் வைத்த பெயர் சங்கத்தமிழ் மாலை முப்பது. நாச்சியார் திருமொழி ஆண்டாள் பாடியது. சரியான பதிலை தேர்வு செய்க. இதில் அனைத்துமே சரி. Option D. Perumal திருமொழியை பாடியவர் யார்? Option A Kambar, option B Kulasekarar, option C Andal, option D Periyazhwar. Perumal திருமொழியை பாடியவர் யார்? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் குலசேகரர். தான் பாடிய ப பகத்தில் எட்டாம் பா பாடலில் இராவணன் சிவபக்தன் அதனையும், ஒன்பதாம் பாடலில் பிரம்மன் திருமாலும் தேடிக் காண இறைவன் என்பதனை, பத்தாம் பாடலில் புற புறச்சமயம் போலிகளை தாக்கியும், பதினோராம் பாடலில் தம் பொருத்திய கூடிய பெருமை கூறியும் பாடியவர் யார்? Option A Sundarar, option B Thirugnana Sambandar, option C Appar, option D Manikka Vasagar. விடை திருஞான சம்பந்தர். தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் யார்? ஆப்ஷன் ஏ தேவர்கள், ஆப்ஷன் பி அரசர்கள், ஆப்ஷன் சி சித்தர்கள், ஆப்ஷன் டி புலவர்கள். தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறைமொழி மாந்தர் யார்?
இந்த கொஸ்டினுக்கான பதில் சித்தர்கள். வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது எது? ஆப்ஷன் ஏ தூது, ஆப்ஷன் பி பள்ளு, ஆப்ஷன் சி கலம்பகம், ஆப்ஷன் டி குறவஞ்சி. வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது எது? இந்த கொஸ்டினுக்கான விடை தூது. வாயில் இலக்கியம் என அழைக்கப்படுவது.